Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரை வச்சு ஒரு தொக்கு செய்ய போகிறோம். இது ஆந்திரா சைடு வந்துட்டு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. இது பேர் வந்துட்டு கோகுரான்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு புளிச்சக்கீரை கட்டை நல்லா ஒரு கைப்பிடி அளவு நல்லா அழுத்தி பிடிச்சே வரும் அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 to 15 number வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது கொத்தமல்லி விதையை சேர்த்துக்கோங்க. இதை வந்துட்டு கரிஞ்சிடாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா வாசம் வர வரைக்கும். கண்டிப்பாக இது ஒரு டைம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அடுத்த டைம் நீங்கள் எப்பெல்லாம் புளிச்சக்கீரை வாங்குறீங்களோ அதெல்லாம் அப்போல்லாம் இது செஞ்சு சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணும். இதுக்கப்புறம் இது கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகா வந்துட்டு இது காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது. அதனால் நல்லா காரமாக இருக்கக்கூடிய மிளகாய் நான் 10 மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கட்டு கீரைக்கு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் மாறாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய கீரையவும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமையே நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி பரட்டி பரட்டி விடும்போது அந்த கீரை வந்து இந்த சூட்லேயே வெந்து வதங்கி போயிடும். பாருங்கள், இது போல் வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா அந்த கீரை வந்துட்டு அந்த சூட்லேயே வெந்துடும். இது சாப்பிடும்போது நல்லா சூடாக சாதம் போட்டு இதை கொஞ்சம் எடுத்து வச்சு அது கூட கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் கீரை பாருங்கள், அந்த சூட்லேயே வதங்கிருச்சு. இப்போ 2 to 3 spoon அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்படியே அந்த மசாலாவில் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அது கொஞ்சம் கீரை கீரையாக இருந்தது அப்படின்னா மிக்சியில் போட்டுருங்க. நான் மிக்சியில் தான் போட போகிறேன். இப்போ வதக்கி வச்சுருக்க அந்த மசாலாவை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஆற வச்சுட்டு அந்த கீரையை இது கூட சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரே ஒரு டைம் மட்டும் பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் இருக்கும். உங்களுக்கு மிக்சியில் போட விருப்பம் இல்லைன்னா அதை வதங்கினதுக்கப்புறம் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், அப்படியே செய்யலாம். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துர்லாங்க. இதுக்கு வந்துட்டு நான் முடிஞ்சால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 3 to 4 spoon அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 10-15 பூண்டு பல்லை தட்டி போட்டுக்கோங்க. நல்ல ஒரு வாசனையாக நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இது வெங்காயம் தக்காளியெல்லாம் தேவையே கிடையாதுங்க. இப்போ பூண்டு பல் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பையை சேர்த்துக்கோங்க.
இந்த புளிச்சக்கீரையை வந்துட்டு பருப்பில் போட்டு செய்வாங்க, கத்திரிக்காய் போட்டு செய்வாங்க, தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்வாங்க. இதுக்கு வந்துட்டு எதுவுமே தேவை கிடையாது. பருப்பு தக்காளி இதெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு இது 2 to 3 நிமிஷம் அளவுக்கு இந்த எண்ணெயில் வந்து வதக்கி விட்டால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது போல் தேய்ச்சி விட்டு எண்ணெயெல்லாம் நல்லா அந்த கீரையில் மிக்ஸ் ஆகணும். அது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அது வந்துட்டு அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அப்போ வந்து தான் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். வந்து கீரை ரெடி ஆகிடும். பாருங்கள், எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சூப்பராக புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.